வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் முருகப்பெருமாள். விதியை மதியால் வெல்லலாம். அதாவது விதி என்பது ஜாதகத்துல லக்னம், மதி என்பது ராசி. அதாவது விதி அப்படின்னா லக்னத்தை உயிர்னு சொல்றோம், ராசியை உடல்னு சொல்றோம். அப்போ ஒரு உயிர் ஒரு உயிரினத்தினுடைய உயிர் பிரிஞ்சிருச்சு, இல்லை ஒரு மனிதனை இறந்து விட்டாலும் நம்ம என்ன சொல்றோம்னா விதி முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றோம். அப்போ விதி அப்படிங்கிறது வாழணும் அப்படின்னா, உயிர் என்பது தங்கணும் அப்படின்னா மதி, அதாவது ராசி என்னும் உடல். இந்த ராசிநாதன் பன்னெண்டு கட்டத்துல எந்த ராசியா இருக்கு, லக்னம் எந்த லக்னமா இருக்குங்கிறத பார்த்து இந்த உடலை பேணி பாதுகாத்தால் எந்த அளவுக்கு திடகாத்திரமா பாதுகாக்கிறோமோ அந்த அளவுக்கு உடல் பாதுகாக்கப்படும் போது உயிர் வாழும். அதே மாதிரி இந்த ராசியையும் லக்னத்தையும் சரியாக கணித்தால் நம்மளுடைய ஜாதக அடிப்படையில நம் வாழ்க்கையில நடக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு கண்டுபிடிக்க முடியும். அதாவது அந்த காலத்து சித்தர்கள் முறைப்படி நேரத்தையும் காலத்தையும் சரியாக கணக்கிடும் போது நம் வாழ்க்கை மாறும். நான் உங்கள் முருகப்பெருமான். நமக்கு குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கணும், அதாவது முழுசா நமக்கு வந்து சேர்ந்துடணும் அப்படின்னா எந்த நாளில் அதை வணங்கினா மிகச் சிறப்பு அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில வெளிச்சம் அப்படிங்கிறதே பௌர்ணமி. எல்லா நாட்களிலுமே சிறந்தது பௌர்ணமி. அந்த நாள்ல பிரம்ம முகூர்த்தம் அதை விட சிறப்பு. அந்த பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம வந்து காலையில நாலு டு ஆறு குளிச்சுட்டு பிரம்மம் குலதெய்வத்துக்கு ஆண் தெய்வமா இருந்தா வேட்டியும் வெத்தலை பாக்கும், பெண் தெய்வமா இருந்தா புடவையும் வெத்தலை பாக்கும் வச்சு வணங்கும் போது ஒரு மூணு மாசம் அதை தொடர்ந்து செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அது நம்ம கிட்ட இருந்து அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகுவதை நம் கண்கூட உணர்வதை பார்க்கலாம். அதாவது நீங்க மூன்று பௌர்ணமி அதை செய்யும் போது நம்ம அதாவது எல்லை காவல் தெய்வத்தை அமாவாசை கும்பிடணும்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருளை விளக்கணும்னா பௌர்ணமி நாள் என்று வணங்குவது மிக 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 சிறப்பான ஒரு அனுபவத்தையும் உங்களுடைய வளர்ச்சியையும் கொடுக்கும். வாழ்க்கை.
ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு, உள்ளத்துல ஒன்ன விட்டா வேறு எந்த பொண்ணு உண்டு? ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு.